அழைக்கின்றது. அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது. அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது. ஏதோ அறியாதவள் என்று நினைக்கின்றது. அறமன வாசல் திறக்கின்றது. அங்கே அறமன வாசல் திறக்கின்றது. அங்கே ஆணவம் உண்மையை புரிகின்றது. சென்று வா மகனே, சென்று வா, அறிவை வென்று வா மகனே, வென்று வா. நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், நிழலில் பொருளாக குடியிருப்பேன். நிழலில் பொருளாக குடியிருப்பேன். நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், நிழலில் பொருளாக குடியிருப்பேன். தாயிருக்கும் வரைக்கும் கலக்கமில்லை மகனே, தாயிருக்கும் வரைக்கும் கலக்கமில்லை. அங்கே எதுக்கும் உனக்கு நடுக்கமில்லை. சென்று வா மகனே, சென்று வா, அறிவை வென்று வா மகனே, வென்று வா, வென்று வா மகனே, சென்று வா, அறிவை வென்று வா மகனே, வென்று வா. இங்கே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சுற்று வளர்ந்து நாலாம் பக்கத்து நாடகசிய பெருமக்களுக்கும் எங்களுக்கு சீர்சை போடு தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் மைக் செட் உரிமைகளுக்கும் மெய் நாப்படிகளுக்கும் என் சார்பிலும் இந்த நாடக அமைப்பு பாசம் வந்து அருமைனா சிங்கத்துறை நடித்தது கொண்டு என் கதைக்கு வருகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இருந்தாலும் நேரத்தை பார்க்கும்போது தெய்வம்லாம் எங்க இருக்கு, தெய்வம் எங்கதான் இருக்கு, தெய்வத்தை எங்க விட்டு எங்கெங்கே தெய்வத்தை தேடி போறோம். இந்த தெய்வத்தை இங்க இருக்கிற வெளில தெரிஞ்சுக்கிட்டு தெய்வம் இருப்பது எங்கே?
அது இங்கே வேறெங்கே?
தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? தெளித்த நினைவும் இழந்த நெஞ்சம் திறந்ததோர் உண்டோ அங்கே?
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சம் நிறைந்ததுண்டோ அங்கே?
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சம் திறந்ததோர் உண்டோ அங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் மலர்ந்த காடு.
பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
என்னோ எழுத்தோ நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
என்னோ எழுத்தோ நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
தெய்வம் இருப்பது எங்கே? ஆடை மனிதலம் ஆடம் பரங்கு ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகளை ஆடம் பரங்களும் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கண்ணோ இங்கொரு கண்ணோ ஆலய வழிபாடு.
அங்கொரு கண்ணோ இங்கொரு கண்ணோ ஆலய வழிபாடில்லை.
இசையில் கலையில் கதியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கலை மழலை மொழியில் இறைவன் இருப்பதுண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு.
தெய்வம் இருப்பது எங்கே?
அது எங்கே? வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே?
அருமையான பக்கம், இப்படி பக்கம்லாம் தான் விடிய விடிய பாடிட்டே இருக்கலாமே. ஆடியன்ஸ் நல்லா ரசிக்கிறீங்க, பரவாயில்ல. இருந்த பொழுதும் இந்த மலைகளையும் இரு மலைகளையும் செடிகளையும் பூக்களையும் பார்க்கும் பொழுது எவ்வளவு இனிமையாக எவ்வளவு அழகாக இருக்கிறது. இப்படி இடத்திலே பெண்மணியாக நிற்கப்பட்ட வளர்ந்தால் அந்த பெண்மணியாக இருக்கப்பட எப்படி இருப்பார், எவ்வளவு அழகாக இருப்பார் என்ன என்று பார்க்கலாமா?
இவரது மேடையில் வேலன் வேடன் விருத்தாக நடத்திக் கொண்டிருக்கும் நமது பக்கத்து கிராமமான வீர ஆலங்குளத்தை சேர்ந்த தேவேந்திரன் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாட ஒற்றை கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
எனக்கு பொன்னால பத்தி கௌரவித்த விழா கமிட்டியர்களுக்கும் தேவேந்திர உள்ள மக்களுக்கும் எங்களுக்கு இந்த அளவுக்கு சீர் சிறப்போடு தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் அருமை என்ன ஓனர்களுக்கும் வள்ளி புரியும் ஆபரேட்டருக்கும் என் சார்பிலும் என் குடும்பத்தை நன்றி கலந்த வணக்கம். அருமையான மரங்கள், அருமையான பூக்கள், இந்த பூக்கள் இருக்கும்போது பெண்மணியாக உள்ள இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி
ஒரே கீதம் போட்டு. ஆமா.
சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும் பாட்டாலே நாம் போட்ட பூவாரமே, படிப்பேனே நம் காதல் தேவாரமே, உன் பேரை நான் பாட தேனூருமே, என் ஜீவன் உன்னோடு இலை பாருமே. படியழைத்தேன் உன்னையே வருவாய் குயிலே, தேடி தவிக்கும் மனமே தினமாமயிலே, பாட்டோடு ராகம் தானும் சேரும் இடமே. சோலை மலையோரம் சோலை குயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, ஆடி வரும் குயிலே நீ வா வா, ஆடி வரும் குயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோலை குயில் பாடும். நான் பாடும் பாட்டென்றும் நீதானையா, வாழ்வின்று வாழ்வேனோ நான் தானையா, வாழ்வின்று வாழ்ந்தாலும் உன்னோடு நான், ஆயந்தன் கண்ணாடி என்னோடு நான். சிவன் இருக்கும் மறைக்கும் உன்னையே நினைக்கும், ஜன துடிக்கும் இதயம் உன்னையே அழைக்கும், கூட வரும் ராகம் தாளும் கூடும் இடமே. சோலைக்குயில் பாடும்
பாட்டு சத்தம்
கேட்கலையோ,
பாடி வரும்
குயிலே நீ வா வா, தேடி வரும் குயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோலை குயில் பாடும்.